ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. அந்த வீடியோவில் நம்ம மூன்றாவது ப்ரமோ என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து யோசிச்சிருப்பீங்க. ஸோ கனியும் கெமியும் பயங்கர ரோஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பரப்பிட்டு இருக்காங்க. டேய் அந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னா உலகம் மெலிஞ்சிரும்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ மூணாவது ப்ரமோ பொறுத்த வரைக்கும் பிரவீன் காந்தி எலிமினேட்டட் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நியூஸ். அவ்வளோதான். சும்மா ரெண்டு கார்டை வச்சு எனக்கு எலிமினேஷன், யார் யாரெல்லாம் எலிமினேட் ஆக போறீங்க, எல்லாம் உட்காருங்க, ஒரு பக்கம் ஒரு சேர உட்காருங்க, முடிச்சு விட்டுலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஷோ முடிஞ்சிடும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை பல்ஸ் அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த ஒரு இதுவும் இருக்காது அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து தோணுது. ஓகே, பட் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், கனி இந்த வீட்டில் பார்வதியோட ரோஸ்ட் வந்து கன்ஃபார்மாக கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா அவங்க எதுவுமே பண்ணல. கண்டென்ட் அப்படிங்கிறது என்ன, எங்கே கடையில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கனி வந்து பார்த்தீங்கன்னா திகழ்ந்தாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்து ரொம்ப முக்கியமான அப்படின்னு என்னென்னா, கனி வந்து எதுவுமே வேறு டாஸ்க்கும் பண்ணலை. இந்த பாத்திரம் வைக்க போகும்போது வைக்கவும் இல்லை. அந்த பன்னெண்டு பேர் வச்சுட்டாங்க, இதுங்க மிஸ் ஆயிடுச்சு. அடுத்து ரொம்ப ஓவர் கான்ஷியஸாக சமையல் பண்ணணும் சமையல் பண்ணணும்னு சொல்லிட்டு லக்ஸரி ஹவுஸோடைய ரூல்ஸ் எதுவுமே அவங்க வந்து ஃபாலோ பண்ணலை. ஓகே, லக்ஸரி ஹவுஸோடைய ரூல்ஸ் என்ன, அவங்க எல்லாமே கேட்டதெல்லாம் கிடைக்கணும், அதெல்லாம் வந்து கொடுக்கல. ப்ளஸ் போராட்டம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உப்பெல்லாம் அள்ளி போட்டு ஒரு உணவு பேசிக் அடிப்படை தேவை அப்படிங்கிறதுல ஒரு பெரிய ஒரு பாறாங்கலை தூக்கி போட்டாங்க. கமல் சார் இருந்தாருன்னா இந்நேரம் வந்து இந்த நிலைமையே வேற கனிக்கு. ஓகே, ஆனால் இந்த விஜய் டிவி பயலுக இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கனி என்னமோ பெரிய சாதனை பண்ணிட்ட மாதிரி, உலக சாதனை பண்ணிட்ட மாதிரி அவங்களுக்கு வந்து கிளாப்பு, அதுவும் அடிச்சு நகர்த்துறானுங்க. என்னமோ அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அறுத்து தள்ளின மாதிரி இந்த பிக் பாஸில், புட்டிங்கி தள்ளின மாதிரி இந்த பிக் பாஸில் அவ்வளோ ஒரு எலிவேஷன், அவ்வளோ கிளாப்ஸு. ஐயோ காரக்குழம்பு கனி இல்லை, நீங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூமுட்டை கனி அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பேர் வச்சிடலாம் போல தெரியுது. ஏன்னா ஒரு லெவலும் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு இன்டர்வேஷன் கிடையாது, ஏதாவது ஒன்று பேசணும்னு கிடையாது. சும்மா உட்காந்து சமைக்கிறது, வீட்டில் இருந்து தூங்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி தான் வந்து பண்ணிட்டு மிச்சர் தின்னுட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறது. இதெல்லாம் வந்து விஜய் சேதுபதி கேட்கறதுக்கு ஏன் துப்பு இல்லை அப்படிங்கிறது தெரில. அதை விட்டு இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டு பந்த மாதிரி விஜய் பாரதி எல்லாம் போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் பார்க்க முடியுது. அடுத்து இந்த கெமி கெமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை கூட கேட்கல. எவ்வளோ பெரிய இஷ்யூ அது, ஃபால்ஸ் அலிகேஷன். ஏன்னா இந்த ரவீந்தர் இருக்கார்ல, இந்த ஃபேட்மேனு, அவர் வெளியே உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி சும்மா இல்லாமல் அவர் வேற சொரிஞ்சு விட்டார் விஜய் சேதுபதியை. அவனை வந்து கலாய்ச்சி விட்டு விஜய் சேதுபதியை டென்ஷன் ஆகிட்டாப்புல விஜய் சேதுபதி போல, ஏண்டா ஃபேட்மேன் நீ கேட்டால் நான் கேட்கணுமாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே போடா போட்டு கேட்கவே இல்லை அந்த இஷ்யூவை. ஸோ இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து குரல் கொடுக்கும் பொழுது, ரவீந்தர் மாதிரி ஆட்கள்லாம் குரல் கொடுக்கும்போது விஜய் சேதுபதி ரவீந்தர் ஈகோ, ரெண்டு பேரும் ஈகோ பிடிச்சவங்க அப்படிங்கிறப்ப அது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ரிஃப்ளெக்ட் ஆகலை ப்ரொமோவில். ஏன்னா எனக்கு அதான் காரணமாக இருக்குது.
இதெல்லாம் இவெல்லாம் ஒரு ஆள்னு என்ன கேட்குறான், நான் வந்து ப்ரோமோவில் கேட்கணுமா, அதெல்லாம் முடியாது அப்படின்ற மாதிரி அவாய்ட் பண்ண மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இது வந்து சென்சிட்டிவ் இஷ்யூ, இது யாருக்காவது புரியுதா அப்படிங்கிறதே தெரியல. கெமி வந்து அழகாக அப்படியே உட்காந்துட்டு இருக்கும்போது ஏன் என் தொப்பையை பார்க்குற அப்படின்றா, தொப்புல பார்க்குறேன்ட்டு. ஆமாம் உனக்கு அப்படியே அங்கே தொங்கிட்டு கிடக்கு பார்க்குறதுக்கு அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது. அப்படிலாம் கேட்க முடியுமா? ஒரு ஷோவில் உட்காந்து எல்லாம் பார்க்குற ஷோ இது வந்து குழந்தைகள் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு மாறு தட்டிக்கிறீங்க. அந்த மாதிரி ஷோவில் இப்படியா வந்து கேடு கிடத்தனமாக பண்ணிட்டு இருப்பீங்க. அதை கேட்கறதுக்கு துப்பு இல்லை, இவங்க ஷோ நடத்துகிறாங்க அப்படிங்கிறது. அதான் உள்ள இருக்க மொல்ல மாதிரி முடிச்ச வரைக்கும் கேஸ் போட்டவன் கஞ்சா குடிக்கி எல்லாத்தையும் உள்ள தூக்கி போட்டிருக்கீங்க அப்படிங்கிறப்ப என்ன பண்ண முடியும்? நீங்கள் யோசிச்சு பாருங்க. எல்லா கேடு கட்டவங்களும் உள்ளதான் இருக்கானுங்க. அப்புறம் அவங்ககிட்ட வந்து நேர்மையை நீங்கள் எப்படி எதிர்பார்ப்பீங்க? எப்படி ஆடுவானுங்க? உள்ள ஏதாவது ஒரு கண்டஸ்டன்ட் எடுத்துருக்கீங்களா? நிறைய ஜேர்னலிஸ்ட்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அதை பற்றி. ஏங்க என்னங்க எடுத்திருக்கீங்க கண்டஸ்டன்ஸ்லாம், ஒரு வெங்காயம் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஆ ஒரு ஐபிஎஸ் எடுத்திருக்கீங்களா? ஒரு போலீஸ் ஆஃபீஸர் எடுத்திருக்கீங்களா? இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏதாவது ரிட்டையர் ஆஃபீஸர் எடுத்திருக்கீங்களா? இல்லை என்ன ஏதாவது சமூகத்துக்கு தேவைங்கிறத எடுத்திருக்கீங்களா? சும்மா வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் விழுந்தவன் திருட்டு பையன் ஏமாத்துறேன் ஊரை ஏமாத்துறேன் இப்படி தான் வந்து எடுத்து வச்சிருக்கீங்க கண்டஸ்டண்டா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அது என்னமோ உண்மை தான். ஸோ அது வந்து இதை பா கேட்கல அப்படிங்கிறப்ப இது நார்மலைஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ கெமி மாதிரி நாளைக்கு யார் வந்தாலும் சரி ஓன் கார்டை தூக்கிட்டு போயிடலாம். அதே பார்வதியும் வந்து நீ ஏதாவது பக்கத்தில் வந்தேன்னா துஷார் வேற மாதிரி ஆயிரும், வேற மாதிரி சொல்லிடும் அப்படி. அது என்ன மிரட்டுறீங்க நீங்கள்? பசங்களும் நாங்கள் சொல்லட்டுமா, எங்கள் கருப்புக்கும் தான் நாங்கள் கேரண்டி, என்னத்தை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் வந்து விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா கேட்கணும். ஏன் கெமி கேட்க மாட்டார் அப்படிங்கிறது தெரியல. அடுத்து பிரவீன் காந்தி மூணாவது ப்ரோமோ ரெண்டு கார்டை எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் யாருப்பா அப்படின்ற மாதிரி கேட்டவுடனே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து காந்தி காந்தி காந்திம்பாங்க. ஒரு சில பேர் கலையரசன் கலையரசன்பாங்க. திவாகர் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, ஏன்னா சப்போர்ட் பார்த்துட்டாங்க அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு பேரில் யாருங்கிறப்ப கலையரசன் இன்னும் நாக்கில் நீ ஏற்றி இன்னும் சூட ஏற்று அப்படின்ட்டாங்க கலையரசனை. அதனால பிரவீன் காந்தி வந்து தூக்கிட்டாங்க. பிரவீன் காந்தி எலிமினேஷனுங்கிறது கொஞ்சம் ஹார்ட் பிரேக் தான். ஏன்னா எப்பயுமே ஒரு எலிமினேஷன் நடந்துருச்சு நந்தினி அப்படின்னா பண்ண மாட்டாங்க. பட் பிரவீன் காந்தி பேசின பேச்சுக்கு அவரை வந்து அனுப்பணும் அப்படிங்கிறது தான். உள்ள ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அவர் இளைஞருக்கு வழிவுறால வழிகாட்டுறார் அப்படிங்கிறதுல நிறைய அனுபவங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்ததுல வந்து மாற்று கருத்தே இல்லை. பட் நிறைய கருத்துக்கள் வந்து அப்படின்னா முரண்பாடாக இருந்தது. நிறைய விஷயங்கள் அவர் பண்ணுறது தான் கரெக்டு, பெண்கள்லாம் வேலை பார்க்கக்கூடாது, பெண்கள் மூட்டை தூக்கக்கூடாது, பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் தூக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பழைய பூமராகவே இருக்கிறனால இந்த ஷோவுக்கு அவர் வந்து தேவைப்பட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து பிடிச்சி வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கிறது. ஆனால் டேரக்டர் இமயம் தொட்ட ஒரு டேரக்டர், இப்போ அவருக்கு நேரம் சரியில்லை அப்படிங்கிறப்ப ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது என்னுடைய point of view. So Praveen Gandhi eliminated from Bigg Boss Tamil. உங்களுடைய கருத்துக்கள் என்ன? மீண்டும் சந்திப்போம். Good bye.